பாஜக பாஜகவிலிருந்து வெளியேறக்கூடிய டிடிவி தினகரன் போன்றவர்களை எல்லாம் செக் வைக்கணும்னு சொல்லிட்டு சசிகலா மேல இன்னைக்கு கேஸ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டிடிவி தினகரனுக்கு அடுத்தடுத்து செக்கு. ஓபிஎஸ் அவர்களை அவமானப்படுத்தி, கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி கட்சியிலிருந்து கூட்டணியில இருந்து அவரே வெளியேறும்படியான ஒரு சூழலை இந்த கும்பல் உருவாக்குச்சு. அதுலயும் அவர் கேள்வி கேட்கிறாரு, எப்பா நான் வந்து பிரைம் மினிஸ்டரை பார்க்கணும்னு சொல்றேன், ஆனா அவர் வந்து எனக்கு டைம் கொடுக்க மாட்டாருன்றாங்க. போனவன் வந்தவன் அத்தனை பேரையும் பாக்குற பிரைம் மினிஸ்டரோ அல்லது உள்துறை அமைச்சரோ ஓபிஎஸ் அவர்கள் அவர் கூடயே கிடக்குறாரு தொடக்கத்துல இருந்து. இவங்க சொன்ன இடத்துல எல்லாம் உட்கார்ந்து தர்ம யுத்தம் நடத்துறவரு. கடைசியில பார்த்தா அவருக்கு ஆட்டைக்கே சேர்க்காம அசிங்கப்படுத்தி என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வந்து உங்களுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்திருப்பேன், உங்களுக்கு ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணி கொடுத்திருப்பேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. ஒரு கூட்டணி கட்சி தலைவரை ஒரு இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் சந்திக்கணும். அவருக்கு நம்ம எந்த வழியில போய் சந்திக்கணுமோ அந்த வழியில ரெக்வெஸ்ட் அனுப்பியாச்சு, அவருக்கு இது போட்டாச்சு. ஆனா அவர் பார்க்க கூட இல்ல. இந்த விஷயத்த உங்ககிட்டயும் பல முறை சொல்றாரு, நீங்க அதை கண்டுக்கவே இல்லை. அவர் போனை கூட ஆறு முறைக்கு மேல எடுக்கவே இல்லை அப்படின்னா அவர் வெளியேறாரு.